இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டி நாளைய நாள் வந்து துபாய் கிரவுண்டில் வந்து நடக்க இருக்குது. இந்த மச்சை வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஒரு இந்திய பாகிஸ்தான் அரசியல் வந்து இப்போ வந்து கிரிக்கெட்டிலேயும் வந்த மாதிரி அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் வந்து வெற்றி வந்து எந்த அணி வந்து பெறப்போகுதுன்றதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுல வந்து அதிகமான வெற்றி வாய்ப்பு வந்து இந்திய அணிக்கு தான் இருக்கு. ஏனென்றா இந்திய அணி வந்து பாகிஸ்தான் அணியோட ஒப்பிடையில இந்திய அணி வந்து கிட்டத்தட்ட பேட்டிங்னாலும் சரி போலிங்னாலும் சரி சரிசமனாக தான் இருக்குது. இது மாதிரி பாகிஸ்தான் அணி வந்து போலிங் பலம் வந்து அவ்வளவுத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் வந்து பேட்டிங் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து இல்லை. இந்த முறை வந்து அகா சல்மான் வந்து அவ்வளோ ஒரு ஃபார்மில் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் அணியை வந்து அவ்வளவு அழகாக வந்து வழிநடத்தி இறுதி போட்டி வரைக்கும் கொண்டு வந்திருக்கார். இது மாத்திரமில்லாமல் சூரியகுமார் யாதவ் வந்து இந்த முறை வந்து அவ்வளவு ஃபார்ம்ல இல்லை. ரெண்டாலும் இந்திய அணியை வந்து வழிநடத்தி இறுதி போட்டி வரைக்கும் சூரியகுமார் யாதவ் வந்து கொண்டு வந்திருக்கிறார். ஆசிய கிண்ணம்ன்றதை பார்த்தா இது வரைக்கும் 1984ஆம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்குமே ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இதுல வந்து 8 தடவைகள் வந்து இந்திய அணி வந்து ஆசிய கிண்ணத்தை வந்து கைப்பற்றி இருக்குது. இது மாத்திரமில்லாமல் இலங்கை அணி வந்து 6 தடவைகள் வந்து ஆசிய கிண்ணத்தை வந்து கைப்பற்றி இருக்குது. இது மாத்திரமில்லாமல் பாகிஸ்தான் அணி வந்து 2 தடவைகள். பாகிஸ்தான் அணிக்கு வந்து இந்திய அணி வீரர்கள் வந்து இந்த கை கொடுக்க வந்து மறுத்தனர். ஒரு சில அரசியல் காரணங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நடைபெற்றிருக்கலாம். இதால வந்து பாகிஸ்தான் அணி வீரர்கள் என்றாலும் சரி, பாகிஸ்தான் அணி ரசிகர்கள் என்றாலும் சரி, மிக மிக ஒரு கோபமான நிலையில வந்து இருக்கிறாங்க. நாளைய நாள் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் அதன் விளைவுகள் வந்து எவ்வாறு இருக்கும்? இது மாத்திரமில்லாமல் இந்திய அணி வந்து நாளைய நாள் வெற்றி பெற்றால் இந்திய அணிக்குரிய அந்த ஒரு வெற்றி வாய்ப்பு எவ்வாறு அமையும்? பாகிஸ்தான் அணியின் அணித்தலைவர் ஆகா சல்மான் வந்து மிகவும் அழகான முறையில யோசிச்சு ஸ்பின்னர்ஸுக்குரிய வாய்ப்புகளை அந்த இடத்துல வந்து கொடுக்கிறார். இந்திய அணியில வந்து அபிஷேக் சர்மா வந்து அவ்வளவு ஃபார்ம்ல இருந்தாலும் ஸ்பின்னர்ஸுக்கு எதிராக வந்து சஞ்சு சாம்சன் வந்து மிக மிக ஒரு ஆபத்தான முறையில விளையாடக்கூடிய வீரர். நாளைய நாள் போட்டிகள் வந்து எவ்வாறு அமைய போகின்றது? இந்திய அணி வெற்றி பெறுமா அல்லது பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுமா? பொறுத்திருந்தான் பார்க்கணும். 25,000 ரசிகர் வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய துபாய் மைதானத்துல தான் நாளைய நாள் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டி வந்து நடக்க இருக்குது. நானும் வெயிட் பண்றேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.